தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் திமுக தலைவர் கருணாநிதி ஆறாம் ஆண்டு நினைவு தினம் தூத்துக்குடியில் இன்று அனுசரிக்கப்பட்டது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் இன்று தூத்துக்குடி அண்ணாநகர் பகுதியிலிருந்து வடக்கு மாவட்ட திமுக அலுவலகம் வரை நடந்தே அமைதி ஊர்வலமானது நடந்தது. அதன் பின்னர் வடக்கு மாவட்ட திமுக அலுவலகம் முன்பு அமைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் மற்றும் திமுக மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், மாநகராட்சி கவுன்சிலர்கள் உட்பட அனைத்து திமுகவினரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினார்கள்.